அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களில் யாருக்காவது உடனடி பண தேவை இருக்குது, அவசர பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது ஏஞ்சல் நித்திகாவை ஒரு குறிப்பிட்ட முறையில் அழைப்பதன் மூலமாக நிச்சயமாக அவங்க வந்து நமக்கு பண உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லாங்க. அதுக்குன்ட்டு தனியாக ஒரு மந்த்ராவும் வந்து இருக்குது. அந்த மந்த்ராவை நீங்கள் சொல்லி கூப்பிட்டாலும் கூப்பிடலாம், இல்லைன்னா அதை சொல்லி நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அது ஜஸ்ட்டு நீங்கள் ப்ளே பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். அது உங்கள் காதில் விழுந்துச்சு அப்படின்னாலே போதும், நிச்சயம் உங்கள் பண தேவை வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து பூர்த்தி ஆகும். நிறைய சகோதரிகள் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு நிஜமாக கிடைக்குமா கிடைக்குமாங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் வந்துக்கிட்டே இருந்தது. இப்போ அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த வீடியோவில் வந்து அதை பற்றி சொல்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் தேவை உண்மையானதாக இருந்துச்சு அப்படிங்கும்போது நிச்சயம் வந்து ஏஞ்சல் நித்திகா அதை பூர்த்தி செய்வாங்க. சரி, எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன். இல்லைனாலும் நம்ம சேனலில் சர்ச் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது நிறைய நித்திகா வீடியோ வரும். நீங்கள் அதில் கூட ஏதாவது ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தின் மூன்றாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் பதினேழாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் ஏகாதசி திதியானது இருக்குது. அதுவும் இது வளர்ப்பிறை ஏகாதசி திதி. ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய சேனலில் வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமைக்குன்னு சில விசேஷ பதிவுகளெல்லாம் கொடுப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை, அது மட்டும் இல்லாமல் வளர்ப்பிறை ஏகாதசி திதியும் இருக்குது. இப்போது ஏகாதசி திதிங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள், இது உங்களுக்கு வந்து தெரியும். அவங்களுடைய மனைவி தான் மகாலட்சுமி தாயார். தன்னுடைய மனைவிக்கு உரிய கிழமையில தன்னுடைய திதி வர்றது சிறப்பு. அதே போல் மகாலட்சுமி இதுலேருந்து பார்க்கும்போது தன்னுடைய கணவருக்கான திதி தன்னுடைய நாளில் வர்றது சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த அற்புதமான நாளில் நான் சொல்லக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை யார் செஞ்சாலும் சரி, அவங்க நினச்ச காரியம் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நடக்கும். பண வரவு பட்டையை கலப்பும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு பண தேவை இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஒரு காரியம் வந்து நினைக்கிறீங்க, அது சீக்கிரமாக வந்து நடக்கணும்னு நினச்சாலும் சரி, இதை வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீத பலன் கிடைக்கும். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஒரு சிலர் வந்து வெள்ளிக்கிழமை நாள்லேயும் அசைவம் சாப்பிடும் பழக்கம் இருக்கும். மேலும் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாகவும் இருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். வெள்ளிக்கிழமை நாளில் ராகு காலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு அந்த ஒரு நேரத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதே போல் யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது, அதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க.
மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். ஆனால் மூணு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்குள்ளே செய்யும்போது இந்த வளர்பிறை ஏகாதசிக்கு உண்டான பலனும் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி பச்சை நிறத்தில் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவசிய பொருள். மேலும் நினச்சதை நடத்தி கொடுக்கக்கூடிய பொருள். மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப பிடிக்கும், மகாவிஷ்ணு அதாவது பெருமாளுக்கும் வந்துட்டு இது ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்தது இதில் எழுதுவதற்கு சிவப்பு நிறம் அல்லது பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உக்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு வடக்கு திசை, அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா வந்து பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அடுத்தது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு ரெண்டு நம்பரை நீங்கள் இந்த ஏலக்காயில் வந்துட்டு எழுதுகிற மாதிரி வரும். கண்டிப்பாக இதன் மூலமாக உங்களுக்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். அதனால் எல்லாருமே வந்துட்டு இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். சரி, இப்போ ஏலக்காயினுடைய ஒரு பக்கத்தில் நீங்கள் எழுத வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிள். ஏன் இன்றைக்கி நம்ம தேவையே இல்லாமல் இன்ஃபினிட்டி சிம்பிள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டுங்கிற எண் சேர்க்கை வர நாளில் நான் சொல்லாமலேயே இது யூஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். ஒரு சிலர் வந்து புதுசாக சேர்ந்துருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இது தெரியாது இல்லையா? அதனால தான் நான் இப்போ இந்த பதிவில் சொல்கிறேன். இன்றைக்கி ஏன் யூஸ் பண்ணுறோன்னா, இன்றைக்கி தேதி புரட்டாசி மாதத்தின் பதினேழாம் தேதி. இதில் வர ஒன்றையும் ஏழையும் ஆட் பண்ணிங்க உங்களுக்கு எட்டுங்கிற நம்பர் வந்து கிடைக்குது இல்லையா? இதுதான் முடிவில்லாத பண வரவை தரக்கூடியது. இதுக்கு ரிலேட்டடானது தான் இன்ஃபினிட்டி சிம்பிள். இது ஏலக்காயினுடைய ஒரு புறத்தில் நாம் போட்டுக்கணும். அடுத்தது மறுபுறத்தில் ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற பிரபஞ்சத்தின் பேராற்றல் சக்தி படைத்த மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லக்கூடிய பெருமாளுடைய எனர்ஜி அட்ராக்ட் பண்ணக்கூடிய இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. இன்றைக்கி ஏகாதசி திதி இருக்கிறதுனால இந்த நம்பர் நம்ம எழுதுறது இன்னும் அதிகப்படியான பலனை கொடுக்கும். ஒன் ஒன் செவன் சிக்ஸ். இன்னொரு பக்கம் திருப்பி இன்ஃபினிட்டி சிம்பிள். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்து உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் கூட ஒரு எனர்ஜி சர்க்கிள் நீங்கள் போட்டுக்கலாம். அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளே ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர் எழுதிட்டு கீழே வந்து நீங்கள் பண தேவைக்காக இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறீங்கும்போது பணம் அல்லது மணின்னு சொல்லி நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். இல்லை வேலை, திருமணம் போன்ற விஷயங்களுக்காக தான் பண்ணுறீங்கும்போது வேலை அல்லது திருமணம் இந்த மாதிரி தமிழ்லையோ இங்கிலீஷ்லேயோ நீங்கள் ஜாப், மேரேஜுன்னு கூட நீங்கள் வந்து எழுதிக்கலாம். மொத்தத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறது நல்லது. இப்போது நம்ம இந்த எனர்ஜி சர்க்கிளில் இதை எழுதி வச்சுருக்கோம் இல்லையா, இதுக்குள்ளே இந்த ஏலக்காய் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு அந்த விஷயம் நடந்துட்ட மாதிரி நீங்கள் வாய் விட்டும் சொல்லலாம், மனசுக்குள்ளேயும் சொல்லலாம், இல்லைன்னா நடந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, உங்களுக்கு பணம் வந்து ஒரு பத்து லட்சம் தேவைப்படுதுங்கும்போது பத்து லட்சம் பணம் வேண்டும்னு சொல்லுங்கள். இல்லைன்னா பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். இல்லைன்னா பத்து லட்சம் பணம் இப்போ உங்கள் கையில் இருக்குது, அதை வச்சு நீங்கள் உங்கள் தேவையை பூர்த்தி பண்ணிக்கிட்டீங்கிற மாதிரி விசுவலைஸ் வந்து பண்ணுங்கள். அடுத்து வேலைங்கும்போது நல்ல வேலை உங்களுக்கு கிடச்சிருச்சு, அதிகப்படியான சம்பளம் வந்து வாங்கிட்டுருக்கிறீங்க, இந்த மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இது போல் உங்களுக்கு என்ன வந்து நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்துட்ட மாதிரி வாய் விட்டும் சொல்லலாம், இமேஜினும் பண்ணலாம். மொத்தத்தில் பாசிட்டிவாக இருந்தோம் அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். எவ்வளோ நேரம் இப்படி பண்ணணும் அப்படின்னா இதுக்கெல்லாம் எந்த ஒரு கணக்குமே கிடையாது. நம்மளுக்கே வந்து பண்ண பண்ண சிலருக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும், இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம இப்படியே நினச்சிட்ருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்றா மிங்கிள் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கூட நீங்கள் இதை வந்து பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி யோசிச்சுட்டு நீங்கள் அதன் பிறகு இந்த ஏலக்காயை எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வைக்கலாம், இல்லைன்னா பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம், பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம்தான். எத்தனை நாள் வரைக்கும் இந்த ஏலக்காய் அப்படியே இருக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு வச்சுருக்கிறீங்க, தேய்பிறை ஏகாதசி வரத்துக்கு இன்னும் பதினஞ்சு நாட்கள் வந்து இருக்குது. அது வரைக்கும் இந்த ஏலக்காய் இருக்கட்டும். நீங்கள் கையில் வச்சு என்ன விஷயம் வந்து நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்களோ கேட்டிங்களோ அது கண்டிப்பாக வந்து சீக்கிரமாகவே வந்து நடந்துடும். பதினஞ்சு நாட்கள்லாம் டைம் எடுத்துக்காது, சீக்கிரமே வந்து நடந்துடும். இருந்தாலும் இந்த ஏலக்காயை ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். இல்லைன்னா அந்த விதைகளை மட்டும் நீங்கள் வெளியில் எடுத்து தட்டி டீயில் கூட நீங்கள் போட்டு குடிக்கிறது உங்கள் ஆரோக்கியத்துக்கும் வந்து நல்லது. மொத்தத்தில் ஒரே ஒரு ஏலக்காயை வச்சு ஏகாதசி திதியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்துருக்கக்கூடிய இந்த நாளில் இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. நினச்ச காரியமும் நடக்கும், பணமும் பல மடங்கு சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.